வணக்கம். நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது அவங்க தோற்றத்தை வச்சு எவ்ளோ சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வர்றோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பழங்கால கதை நம்மளோட இந்த பார்வையே கேள்வி கேட்க போகுது. உண்மையான பக்தினா என்ன? வாங்க இந்த ஆழமான கதைக்குள்ள போகலாம். இந்த கதையோட மையமே ஒரு கேள்விதான். உண்மையான பக்தினா அது எப்படி இருக்கும்? வெறும் சடங்குகள் செய்யறதா, இல்ல பூஜைகள் பண்றதா, இல்ல இது எல்லாத்தையும் தாண்டி இன்னும் ஆழமான ஒண்ணு இருக்கா? வாங்க பார்க்கலாம். இந்த கதை நமக்கு ஒரு ஆச்சரியமான பதில தரப்போகுது.
முதல்ல இந்த கதையோட கதாநாயகனை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அவர் பேரு நரசிங்க முனையரையர், ஒரு குறுநில மன்னர். ஆனா அவர் வெறும் ஒரு ஆட்சியாளர் மட்டும் கிடையாதுங்க. அவர் சிவபெருமான் மேல வச்சிருந்த பக்தி, அது ஒரு அசைக்க முடியாத பக்தி. அந்த பக்தி தான் அவரோட வாழ்க்கையோட ஒவ்வொரு அசைவையும் தீர்மானிச்சது.
சொல்றது ஈஸி, ஆனா செய்யறது தான் கஷ்டம் இல்லையா? ஆனா இவரோட பக்தி வெறும் வார்த்தைகள்ல இல்ல, அது செயல்ல இருந்துச்சு. குறிப்பா வருஷம் ஒரு தடவை ஒரு புனித நாள்ல அவரோட சடங்க தவறாம செஞ்சுட்டு வந்தாரு. இது ஏதோ ஒரு பழக்கம் இல்ல, அது அவரோட அர்ப்பணிப்போட ஒரு அசைக்க முடியாத அடையாளம்.
அப்போ அந்த திருவாதிரை நாள்ல அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? மூணே விஷயம்தான், ஆனா ரொம்ப முக்கியமானது. முதல்ல சிவபெருமானுக்கு ஒரு ஸ்பெஷல் பூஜை. ரெண்டாவது, அங்க வந்திருக்கிற எல்லா சிவபக்தர்களுக்கும் வயிறார சாப்பாடு. மூணாவதா ஒவ்வொருத்தருக்கும் நூறு தங்க காசுகள் பரிசு. இது வெறும் தாராள குணம்னு நினைச்சிடாதீங்க, மத்தவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகத்தை பார்க்கற ஒரு செயல் இது.
ஆனா வாழ்க்கை எப்பவுமே ஒரே மாதிரி போகாது இல்லையா? அந்த மாதிரி இவரோட எந்த சடங்கும் ஒரு நாள் ஒரு பெரிய சோதனைக்கு உள்ளாச்சு. எல்லாம் வழக்கம் போல ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் உள்ள வர்றார். ஒரு எதிர்பாராத விருந்தினர். அவரோட வருகை அங்கிருந்த எல்லாரோட பக்தியையும், குறிப்பா நம்ம மன்னரோட பக்தியையும் ஒரு உழுக்கு உழுக்க போகுது. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அந்த மண்டபம் முழுக்க பக்தர்கள், ரொம்ப அமைதியான தெய்வீகமான ஒரு சூழல். அப்போ திடீர்னு வாசல்ல ஒரு உருவம் தெரியுது. யாருன்னு பார்த்தா உடம்புல ஒட்டு துணி இல்லாம முழுக்க திருநீர் மட்டும் பூசிக்கிட்டு ஒருத்தர் நிக்கிறாரு. அந்த நிமிஷம் அந்த ஹால்ல இருந்த அமைதி எல்லாம் போய் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுது. அங்க இருந்த மத்தவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு தெரியுமா? உடனடியா ஒரு மாதிரி அருவருப்பு தான். ஏன்? ஏன்னா பக்திங்கிறது இப்படிதான் இருக்கணும்னு அவங்க ஒரு வட்டம் போட்டு வச்சிருந்தாங்க. இவர் அந்த வட்டத்துக்குள்ள வரவே இல்ல. அவரோட தோற்றம் அவங்களோட அந்த சௌகரியமான நம்பிக்கைகளை அடியோடு உடைச்சிடுச்சு.
ஆனா அங்கிருந்த எல்லாரும் ஒரு மாதிரி அருவருப்போட பின்வாங்கினப்போ நம்ம மன்னர் நரசிங்க முனையரையர் மட்டும் அசையாம நின்னார். அவரோட பார்வை மத்தவங்கள மாதிரி இல்ல. மத்தவங்க பார்த்தது வெறும் வெளித்தோற்றத்தை. ஆனா மன்னர் அவர் அந்த தோற்றத்தையும் தாண்டி உள்ளே பார்த்தார்.
இங்கேதான் கதையோட முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். ஒரு பக்கம் கூட்டம், அருவருப்பு, இகழ்ச்சி அவரை பத்தி ஒரு தீர்ப்பு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம நாயனார் என்ன பண்ணாருன்னு பாருங்க. எந்த தயக்கமும் இல்லாம அவர் கால்ல விழுந்து வணங்குறார். ரொம்ப மரியாதையோட அவரை உள்ள கூப்பிட்டு நல்ல சாப்பாடு போடுறார். இது ரெண்டு விதமான ரியாக்ஷன்ஸ் மட்டும் இல்ல, இது ரெண்டு வெவ்வேறு உலக பார்வைகள் மோதுற இடம்.
சரி, இப்போ அந்த சடங்கோட மூணாவது பகுதி ஞாபகம் இருக்கா? வந்திருக்கிற ஒவ்வொரு பக்தருக்கும் நூறு தங்க காசுகள் கொடுக்கறது. இதுதான் வழக்கம். ஆனா எல்லாராலையும் இவ்ளோ வித்தியாசமா பார்க்கப்பட்ட இந்த ஒருத்தருக்கு அவர் என்ன செய்ய போறார்? அதே நூறு காசுகள் தானா?
இல்ல, அவர் வெறும் நூறு காசு கொடுக்கல. மத்தவங்க எல்லாரும் யாரை இகழ்ந்தாங்களோ அந்த ஒருத்தருக்கு மட்டும் பரிசை இரட்டிப்பாக்கினார். அதாவது இருநூறு தங்க காசுகள். அங்க இருந்த கூட்டத்துக்கே இது ஒரு பெரிய ஷாக். இந்த ஒரு செயல் மூலமா அவர் யாருக்கும் புரியாத ஒரு பாடத்தை ரொம்ப அமைதியா சொல்லிக் கொடுத்தார். இதுதான் நம்மை கதையோட மையமான கேள்விக்கு கொண்டு வருது. ஏன் ஏன் அவர் அந்த ஒதுக்கப்பட்டவரை வரவேற்றது மட்டும் இல்லாம அவருக்கு மத்தவங்கள விட அதிகமாவும் கொடுத்தார்? அப்படி என்னத்தை அவர் பார்த்தார் மத்தவங்களால பார்க்க முடியல? பதில் அவரோட பார்வையில தான் இருக்கு. அந்த மன்னரோட செயல் வெறும் இரக்கம் காட்டுறது இல்ல, அதுக்கும் மேல. அதுக்கு பேரு தான் பிரபஞ்ச பார்வைன்னு சொல்ற ஒரு உயர்ந்த நிலை பார்வை. இது நம்ம சாதாரண கண்ணால பாக்குறது இல்ல, இது தோற்றத்தை எல்லாம் தாண்டி உள்ள இருக்கிற ஆன்மாவை பாக்குற ஒரு பார்வை.
அப்போ பிரபஞ்ச பார்வைன்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா ஒருத்தரோட வெளித்தோற்றம், அவங்க உடை, அவங்களோட சமூக அந்தஸ்து, இதையெல்லாம் தாண்டி எல்லா உயிர்களுக்குள்ளேயும் சிவனோட ஒரு அம்சத்தை, ஒரு வெளிப்பாட்டை பாக்குறது தான். நரசிங்க முனையரையர் கண்ணுக்கு அங்க நின்னது ஒரு ஆடை இல்லாத மனிதர் இல்ல, ஒரு நடமாடும் சிவனோட வடிவம்தான் தெரிஞ்சது. மத்தவங்க எங்க குறையையும் வித்தியாசத்தையும் பார்த்தாங்களோ அங்க இவர் தெய்வீகத்தை பார்த்தார். இதுதான் பக்தியோட உச்சம்.
அப்போ இந்த ஒரே ஒரு செயல் மூலியமா நமக்கு ரெண்டு பெரிய பாடங்கள் கிடைக்குது. ஒன்னு, நாயன்மார்கள் மாதிரி பெரியவங்க இந்த உலகத்தை எப்படி பார்க்கறாங்கன்னு புரியுது. அதாவது எல்லாருக்குள்ளயும் கடவுளை பார்க்கறது. ரெண்டாவது, மத்தவங்களை எப்படி சரி செய்யணும்னு கத்துக் கொடுக்குது. அதட்டி சத்தம் போட்டு இல்ல, தன்னோட செயல் மூலியமாவே ஒரு உதாரணமா இருந்து அவங்க மனச மாத்துறது. இதுதான் உண்மையான தலைமை பண்பு.
சரி, ஒரு மன்னர், ஒரு பக்தர், கொஞ்சம் தங்க காசுகள், இந்த பழங்கால கதையெல்லாம் ஓகே. ஆனா இதுக்கும் நம்மளோட இந்த வேகமான நவீன வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? இதுல இருந்து நாம இன்னைக்கு என்ன கத்துக்கலாம்?
இந்த கதை நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, உண்மையான ஞானம்ங்கிறது வெளித்தோற்றத்தை பார்த்து முடிவு பண்றதுல இல்ல, அதை தாண்டி உள்ளே இருக்கிற மதிப்பை பார்க்கறதுல தான் இருக்கு. இது நமக்கு ஒரு பெரிய ரிமைண்டர். அதாவது நம்ம கண்டு பார்க்கறத மட்டும் நம்பாம நம்ம எப்படி பார்க்கறோம்னு நம்மள நாமே கேள்வி கேட்டுக்கணும்.
கடைசியா இந்த கேள்வி நம்ம எல்லாருக்கும் தான். நம்ம வாழ்க்கையில நாம எதிர்பார்க்காத விஷயங்கள்ல, எதிர்பார்க்காத மனிதர்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகத்தை பார்க்க நாம எங்க தவறுறோம்? யார அவங்க தோற்றத்தை வச்சு ரொம்ப சீக்கிரமா எடை போட்டுடுறோம்? இந்த மன்னரை போல நம்மாலையும் வெளித்தோற்றத்தை தாண்டி பார்க்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.